அந்த அவர் போன அந்த இடம் ரெய்டு வந்து அது விஜய்னா வீடு இல்லை ஃபஸ்ட்டு, அது வந்து சேகர் ரெட்டியோட வீடு. 2016 சேகர் ரெட்டி இருந்தார் இல்லையா, அவர் வீட்டுக்கு போன ரெய்டுக்கான வீடியோ தான் அது. அதை எடுத்து வச்சுட்டு இது விஜய்னா வீட்டுக்கு போன மாதிரியும் அதை அவர்கள் பார்த்தா மாதிரியும் எடுத்து ஒரு ஒரு தப்பான நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ அந்த ஐஆர்எஸ் ரெய்டு எப்போ வந்துச்சு, எதனால் வந்துச்சு?
ம்.
ஒரு படத்தில் வந்து ஜிஎஸ்டி பற்றி பேசுகிறாரு, உடனே ரெய்டு அடிக்கிறாங்க. அவர் போய் பார்க்குறாரு, அவ்வளோ நேர்மையாக இருக்காருன்னு தெரியுது. அவர் டியூட்டி செய்யும்போது அவரோட நேர்மைத்தன்மை தெரியுது, உண்மைத்தன்மை தெரியுது. அப்போ ஆப்வியஸ்லி என்ன பண்ணுறாரு, நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம், நம்மளும் சேர்ந்து அவரோட பயணிப்போம், விட்டுட்டு வர்றாரு. என்ன கொள்கையில் உறுதியாக இல்லை சார்?
இல்ல,
திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டும் இரண்டு கண்கள் சொல்லிட்டாரு. அவங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடாமல் இருந்திருக்காங்களா? இல்லைனா ஒரு ஒரு முறையும் அந்த தமிழ் இதுக்காக உயிர் நீத்த அந்த தியாகிகளுக்கு வந்து மரியாதை செலுத்தாமல் இருந்திருக்காங்களா? எல்லா தமிழோட பிரச்சனைகள் நாட்டுக்கு வரும்போது எதுவாக இருந்தாலும் நின்று இருக்காங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டு இப்போ வந்து மாற்றி பேசுறாருன்னு சொல்லுங்க, ஏற்றுக்கலாம்.
கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு தமிழ், அதாவது தமிழ் இருந்தால் கன்னடம் உருவாகுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பேசுறாரு, பெரிய சர்ச்சையாகுது. இன்னைய வரைக்கும் அந்த படம் வந்து அங்கே வெளியிடப்படலை. தமிழுக்கு ஒரு பிரச்சனை, அவர் சார்ந்த துறைக்குள்ள ஒரு தமிழ் சார்ந்த படத்தை வெளியிட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து அமைதியா இருக்கிறார். அப்புறம் என்ன கொள்கையில உறுதின்னு ஒரு
இல்லை, மேகதாது அணை வேணும், சரிங்களா?
ம்.
இங்கே இருக்கிற காங்கிரஸ் ஆள் செல்வ பெருந்தகை போய் கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லுவார், கூடாதும்பார். அதே அங்கே போய் டி.கே. சிவகுமார்ட்ட கேட்டிங்கன்னா வேணும்பாரு. ரெண்டு பேருக்கு தலைவர் யாரு?
ம்.
ராகுல் காந்தி. ராகுல் காந்தி இதை பற்றி பேசுவாரா?
ம்.
பேச மாட்டார்.
ம்.
அவர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அந்த வார்த்தை இங்கேயும் பிரதிபலிக்கும், அங்கேயும் பிரதிபலிக்கும்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
AAM business ஸ்கூல்ல MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தாவேக்காக்கு ஆதரவாக நீங்கள் எப்போதும் பேசுவீங்க. நம்ம சேனல்லையும் நிறைய பேர் எங்கே என்ன ஆச்சு காமேஷ், ரொம்ப நாளாக காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நிறைய தெரியும், உங்களுடைய இடையில உங்களுடைய சில சிக்கல்கள் இருந்தது நமக்கு தெரியும். வேற உங்களோட தனிப்பட்ட விஷயங்களா, என்ன காரணம், என்ன ஆச்சு?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. முதல்ல reflect voice நேயர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நானும் கமெண்ட்ஸில் பார்த்தேன். ஸோ நம்மளையும் மதித்து நம்மளோட கருத்துக்களையும் கேட்டுக்கிட்டு வராத போது எங்கன்னு கேட்குற அந்த நல்ல மனதுகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இனிமேல் பேச ஆரம்பிச்சிருவேன்.
சரிங்க சார். இப்போ நேரடியாக விஷயத்துக்குள்ள வரலான்னு நினைக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தில் இது வரைக்கும் வெளிக்கட்சிகள்லேருந்து யாருமே சேரலையே, இன்னும் யாருமே வரலையே, ஓராண்டுகள் கடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்ட நிலையில் நேற்று முன்னாள் IRS Arunraj அவர்கள் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் இணைஞ்சிருக்கிறாரு. இன்னும் சில முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் இணைஞ்சிருக்கிறாங்க. இல்லை குறிப்பாக arunraj அவர்கள் தாவைக்கால இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நேற்று ப்ரெஸ் மீட்லேயே கேட்குறாங்க, நீங்கள் தானே விஜய் அவர்கள் வீட்டுக்கு ரைடே போனவர், ஐடி ரைடு போனவர், உண்மையாகவே அந்த வீடியோக்கள்லாம் எடுத்து போடுறாங்க, அந்த வீடியோக்கள் எந்த அளவுக்கு உண்மை, அவர் உண்மையாகவே விஜய் வீட்டுக்கு தான் ரைடுக்கு போனாரா?
ஆக்சுவலி கண்ணால் காப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெயின் சொல்லுவாங்க இல்லையா? அந்த உண்மகத்தன்மையை நம்ம பார்க்கணும். அந்த அவர் போன அந்த இடம் ரெய்டு வந்து அது விஜய்னா வீடு இல்லை ஃபஸ்ட்டு, அது வந்து சேகர் ரெட்டியோட வீடு. 2016 சேகர் ரெட்டி இருந்தார் இல்லையா, அவர் வீட்டுக்கு போன ரெய்டுக்கான வீடியோ தான் அது. அதை எடுத்து வச்சுட்டு இது விஜய்னா வீட்டுக்கு போன மாதிரியும் அதை அவர்கள் பார்த்தா மாதிரியும் எடுத்து ஒரு தப்பான நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இப்போ இன்றைக்கி அவர் ஏன் வந்து சேர்ந்தார் அப்படின்னு ஒரு கொஷின் வைக்கிறீங்களா? ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, அரசியலா அது ஒரு சாக்கடை, அங்கே கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கி வீணாக போனவன் எச்சக்கலை நாய்கள்லாம் இருப்பாங்க, அங்கே எவன்டா போவான் அப்படிம்பாங்கல்ல. தாவேக்கலை நல்லவங்கெல்லாம் வராங்க, படித்தவங்களாம் உள்ள வராங்க. படித்தவனாவது அரசியல்வாதியாக பார்க்க முடியுமா? மற்ற கட்சியில் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
ம். அண்ணாமலை இங்கே சசிகாந்த் செந்தில்லாம் வந்தாங்க தானே.
1-2 எக்ஸாம்ஷன் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஜென்ரலாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இப்படி தானே பேசப்படும்.
ம்.
நீ யாரை கேட்டல ஒரு படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி அந்த அதுக்கு படிப்பே தேவையில்லடா, அங்கே தான்டா ஊர்பட்ட ஊரில் இருக்கிற அத்தனை கேப் மாதிரி மொல்ல மாதிரி முடிச்சு வைக்கலாம் உட்காந்துருப்பான், நம்மாட்டு போய் உட்காந்துட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு ஒன்று சொல்லுவார் இல்லையா? அந்த ஒரு லைட் ஆஸ்பெக்டில் நான் சொல்ல வரேன். அரசியல் என்பது புனிதமானது, மாபெரும் தலைவர்களை வாங்கியிருக்கோம்.
ம்.
அந்த அரசியல் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்த்துருக்கு. அதனால ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரேன். அப்போ படித்தவர்கள் அரசியல் வேண்டாம் என்று அந்த கான்செப்ட் சொல்ல வரேன். ஒதுங்கினவங்க இன்னைக்கு தன் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு நான் இன்னும் சிறந்த சேவையை மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, ஒரு நேர்மையான தலைவனை பார்க்க முடியுது. இது என்ன காட்டுதுன்னா, விஜயண்ணாவோட நீண்ட நாள் அரசியல் பயணம் ஒன்று இருக்கு. அப்போ அதுக்கு அவர் ப்ரிப்பேர் ஆயிட்டார் பல வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து. இதை நோக்கி பயணிக்க போறாரு. சும்மா வந்தார்ரா நின்னாரா தோத்தவொடனே திருப்பி நடிக்க போயிட்டாரா, அது அவ்வளோதான்டா, 110 நடிகனோட 11வது நடிகன்டா அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி ஒரு பொய்யான இதை கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, பண்ணுறாங்கல்ல, அது உடைக்கப்படுது.
ம்.
அப்போது இப்போ ஒருத்தர் வந்து எங்க சார் ஒரு IRS ஜாப்ன்றது சாதாரண ஜாப் இல்லை, பப்ளிக் சர்வீஸு.
ம்.
அதுவும் எந்த இடத்துல இருக்காருன்னா சென்ட்ரல் இதில் உட்காந்துருக்காரு.
அவருக்கு இன்னும் 6 வருஷமோ 4 வருஷமோ 6 வருஷமோ ஏதோ இருக்குது அவருக்கு இது சர்வீஸு.
ம்.
அதை தூக்கி போட்டு வராரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த கான்ஃபிடென்ஸை கொடுத்துருப்பார் அவர்.
ம்.
எத்தனை மக்கள், அவர் குறைஞ்சபட்சம் ஒரு 30 வருஷம் சர்வீஸ் இருக்குமா அவருக்கு? அந்த 30 வருஷ சர்வீஸில் எத்தனை தகுந்த எல்லா மாதிரியான அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அந்த இன்கம் டேக்ஸ்ல இருந்ததுனால அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பிஸ்னஸ் மேனாகட்டும், குப்பன் சுப்பன் எல்லாரையும் பார்த்துருப்பார்.
ம்.
எத்தனை அரசியல் கட்சிகளை தாண்டி அவர் வந்திருப்பார். ஆனால் யாருமே கொடுக்காத ஒரு கான்ஃபிடென்ஸை விஜய் நான் கொடுத்துருக்காருன்னா அப்போது அவர் எதிர்பார்த்த, அப்போது மக்கள், படித்த மக்கள், நல்லவர்கள், திறமையானவர்கள், நாட்டுக்காக சமுதாயத்துக்காக தாங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறவங்க. ஆனால் அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள் இல்லைன்னு தோணும்போது அதற்கு ஒரு விதையாக, அதற்கு ஒரு நம்பகத்தன்மையாக விஜயனா இருக்காருன்றது இந்த மாதிரியான விஷயங்கள். அவர் மட்டும் இல்லை, ரிட்டையர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் உள்ளவர், ஒரு ஜட்ஜு உள்ளே வந்திருக்காரு.
ம்.
எப்படி வர்றாரு, ஏன் வர்றாரு, அவருக்கு எதுக்கு வரணும்?
ம். ம்.
எப்படின்னா ஜட்ஜாக உட்காந்துருக்காருன்னா அடுத்தது ஒரு கமிஷன் போடுவாங்க, அது ஒரு 6 வருஷம் ஓடும், ஒரு 5-10 கோடி ரூபா அது செலவு பண்ணுவாங்க, அமௌண்ட்டு தள்ளி விடுவாங்க. உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு வருஷத்துக்கு இவ்வளோன்னு கணக்கு போட்டு ஒரு அமௌண்ட் ஏறலாம். ஆனால் அப்படிப்பட்டவர் இல்லை. அப்போ அவர் சமுதாயத்துக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறார். இந்த மாதிரி பல ஆட்கள் இருக்காங்க, பல கோடி பேர், பல லட்சம் பேர் இருக்காங்க, பல ஆயிரக்கணக்கான மக்கள்கள் இருக்கு.
ம்.
இந்த மாதிரியான மக்களுக்கு சேவை செய்துட்டு சிஸ்டம்ல இருந்துட்டு அந்த சிஸ்டத்தில் இருக்கிற பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு இதை காப்பாற்றுறதுக்கோ இதை மாற்றுறதுக்கோ யாரும் இல்லையே அப்படின்ற அந்த ஏக்கம் தான் இவங்களை இன்னைக்கு திருப்பி அரசியல் அவங்க எதுக்கு சார் இதுக்கப்புறம் வரணும்?
ம். இல்ல அதான் சார் என்ன சொல்ல வராங்கன்னா, ஆ ம்.
இல்லை நான் முடிச்சிடறேன். அவங்க ஏன் அரசியலுக்கு வராங்க?
ம்.
65-70 வயசு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்களோட உடல் ஒத்துழைக்காது. எல்லாருக்குமே இது நடக்கும், நாளைக்கு உங்களுக்கு நடக்கும் எனக்கு.
ம்.
ஆனால் இதையும் தாண்டி நான் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற போது இது கரெக்டான ஒரு பிளாட்ஃபார்த்துக்குள்ள நான் போகணும் அப்படின்ற போது அந்த பிளாட்ஃபார்ம் விஜயண்ணாவாக இருக்குன்றத அவங்க உணர்றாங்க. நீங்கள் கேட்டிங்களா ஒரு வருஷமாக யாருமே உள்ளே வரல இப்போ தான் வராங்கன்னா, அப்படி இல்லை.
ம்.
இதை நான் எப்படி பார்க்கணும், நம்ம மாற்றி பார்க்கணும். சில விஷயங்களை வந்து ரிவர்ஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, பின்னாடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி நம்ம பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் உள்ளே வர ரெடியாக இருந்திருக்காங்க. ஆனால் விஜய் நான் யாரையும் சேர்க்கலை. தனக்கான ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு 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 ஃபார்மேஷன் இருக்கும்ல, நான் இப்படித்தான் அரசியலை எடுத்துக்கொண்டு போகிறேன், என்னோட கட்சியை, என் அரசியல் பயணத்தை, இதற்கு யார் சூட் ஆவாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. எனக்கு இவர் தான்டா சூட் ஆவார், எனக்கு இவர் தான்டா சூட் ஆவார், ஐயோ இவர் செட் ஆக மாட்டார், இவர் வேற மைண்ட் செட்டில் இருக்கார் அப்படின்னு பல பேர் கூட பேசியிருக்காரு. இந்த மாதிரி பல பேர்த்த அதில் ஃபில்டர் பண்ணி இவர்கள் தெளிவானவர்கள், எந்த ஒரு ஆதாயம் இல்லாமல் மக்கள் சேவைக்காக வந்திருக்காங்க, இவர்களை நம்ம கட்சியில் வச்சு கொண்டு போனால் ஒரு நெடும் பயணத்துக்கு, irrespective of win or lose, தோக்குறோம் ஜெயிக்கிறோன்றதுக்குள்ளவே வரல அவர். ஒரு சமுதாயத்தில் ஒரு அடுத்த கட்டம் சொல்லுவாங்கல்ல, ஒரு வேற ஒரு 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 பரிமாணத்துக்கு கொண்டு போகிறான்னு சொல்லுவாங்கல்ல, அதை முன்னெடுக்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதெல்லாம் நான் பார்க்குறேன்.
ம். அதான் சார். இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, விஜய் அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு பார்வை வைக்கப்படுது. விஜய் அவர்கள் அரசியல் குறித்து. இவர் வந்து ஒரு பாஜக தான் இயக்குகிறது. அது இன்கம் டேக்ஸ் ரைடு அப்போ இந்த கார்ல போகும்போது தான் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணப்பட்டுச்சு. அதில் மிரட்டி தான் இன்கம் டேக்ஸு அமலாக்கத்துறைக்கு அச்சப்பட்டு தான் விஜய் அவர்களுக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராங்க. இப்போ அந்த ஐஆர்எஸ் அதிகாரி வந்திருக்கிறது, அந்த அந்த ரைடில் வந்து ஒரு முக்கியமானவராக இருந்திருக்கிறாரு. இவரால் மிரட்டப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க அப்படின்றத இது மேலும் உறுதிப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க.
யார் விஜய்னா மிரட்டி ஐஆர்எஸ் அதிகாரி வந்திருக்காரா?
ஐஆர்எஸ் மிரட்டி தான் விஜய் மீண்டும் அரசியலுக்கு வந்திருக்காரு. பாஜக மிரட்டலுக்கு இது ஒரு சாட்சி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, இது என் கதை வந்து கதவு கூடுற வந்து தயவுசெய்து சினிமாவுக்கு போக சொல்லுங்கள். படத்தில் கதை இல்லாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கு தமிழ் சினிமா. இந்த மாதிரி நல்ல ஸ்க்ரீன் பிளே, நல்ல கதைகள் பண்ணாங்க வச்சுங்க, மக்கள் சந்தோஷமாக பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு என்டர்டெய்னிங்காக இருக்கும், சினிமாவும் வளரும். பாஜக எதுக்கு விஜய் வளர்த்தணும்? சார் அவங்களோட பிரதான, இப்போது அவங்க ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்காங்க சார்.
ம். ம்.
அவங்க கால் ஊன்றுன்னு தான் நினைப்பாங்க, கரெக்டாக? அவங்க கால் ஊன்றுன்னு நினைக்கிறாங்கன்னா எதுக்கு விஜய் வளர்த்தணும்? அவங்களோட பிரதான எதிரி திமுக, அதிமுக. இந்த இரண்டு கட்சிக்கு மூணாவதாக இன்னைக்கு இருக்கிற பெரிய கட்சி என்ன? பாஜக.
ம்.
கரெக்டு தானே? அப்போ முதல் இரண்டு இடத்துல இருக்கிற கட்சிகளை காலி பண்ணிட்டு தான் முதல்ல இடத்துக்கு வர பார்ப்பாங்களா, இல்லை எவனையோ ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து அவனை வளர்த்து விட்டு அவனை உட்காந்துருப்பாங்க? First point.
ம்.
ரெண்டாவது, அப்படியே இருந்தாலும் தான் வளர்த்து விட்ற கட்சியே கூப்பிட்டு விஜய் நான் வளர்த்து விட்றாங்கன்றீங்க, அப்போ அவரே கூப்பிட்டு கொள்கை எதிரின்னு சொல்ல வைப்பாங்களா? ஸோ ஒரு ஒரு அறிக்கையும் நீ பார்க்கணும். சிஏஏக்கா இருக்கட்டும், நீட்டுக்கா இருக்கட்டும், எங்கேயோ இடத்துல முட்டு கொடுத்துருக்காரா? ஸோ பாஜகவோட எல்லா விஷயத்துலையும் அவர்களுக்கு எதிராக தான் இருக்கிறார், எதிராக தான் குரல் கொடுத்துட்ருக்காரு.
ம்.
அப்போது எதுக்கு அவரை வளர்த்து விடணும்? இப்போ ரொம்ப சிம்பிள் பிரதர், கான்செப்ட் இவ்வளோதான். மூணாவதாக இருக்காங்க, அவங்களுக்கு தேவை ரெண்டு கட்சி. முன்னாடி இருக்குது அதிமுக, அதுக்கு முன்னாடி இருக்குது திமுக. இந்த ரெண்டு கட்சியும் ஓவர்டேக் பண்ணிட்டாங்கன்னா பாஜக ஆட்சியை பிடிச்சிடும். அப்போ அதை நோக்கி பயணிப்பாங்களா? அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் எதுக்கு இன்னொருத்தரை கூப்பிட்டு யாராவது வேலியில், அதாவது ரோட்டில் வேலியில் போகிற ஓனத்துக்கு வேட்டிக்குள்ளே விட்ட கதை மாதிரி எதுக்கு விட்டுக்கணும்? தேவையில்லை. அப்போ விஜய் வளர்ந்துட்டாருன்னா அப்போ மூணு கட்சி ஆகுது.
ம்.
இப்போ பாஜக நாலாவது இடத்துக்கு போகுது. கான்செப்ட் புரியுதா?
ம்.
இப்போ எங்கே ஃபர்ஸ்ட் யார் இருக்கா? திமுக, அடுத்தது அதிமுக, அடுத்தது யார்? விஜய். விஜய் தான் தவெக இருக்குது, அதுக்கப்புறம் தான் பாஜக. பின்னாடி போயிடுச்சா? கருத்து கணிப்புலேருந்து எல்லாமே எல்லாருக்குமே இது தெரியும்.
ம்.
கண்டிப்பாக பாஜகவை வந்து ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. இப்போ அவர் வந்து திமுகவும் அதிமுகவும் ஓவர்டேக் பண்ணிட்டு நம்பர் 1க்கு போகிறாரா, இல்லை அதிமுக மட்டும் ஓவர்டேக் பண்ணிட்டு நம்பர் 2 போகிறாரா?
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற பொசிஷனை தான்.
ம்.
அப்போது அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது எதுக்கு தானே ஒன்று உருவாக்கி விட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க
இல்லை, என்னன்னா இப்போ ஐஆர்எஸ் அருண்குமார் அவர்கள் சொல்லும்போதும் சரி, இன்னும்
சார்? அந்த ஐஆர்எஸ் நீங்கள் சொல்றீங்க திருப்பி திருப்பி, இப்படி பாருங்க. நீங்கள் அவர் ரெய்டுக்கு போயிருக்காரு, அவர் பார்த்துருக்காரு, எதுவுமே இல்லை. ஏதோ அந்த ஐஆர்எஸ் ரெய்டு எப்போ வந்துச்சு, எதனால் வந்துச்சு?
ம்.
ஒரு படத்தில் வந்து ஜிஎஸ்டி பற்றி பேசுகிறாரு, உடனே ரெய்டு அடிக்கிறாங்க. அப்போ அந்த ரெய்டுக்கு ஒரு ஃபோர்ஸபிளான ஒரு ஆள் அமுச்சு விட்றாங்க. அவர் போய் பார்க்குறாரு, அவ்வளோ நேர்மையாக இருக்காருன்னு தெரியுது. அதனால் தன்னோட இப்படிப்பட்ட ஒரு மனுஷன்டா, நேர்மையான மனுஷன் தான்டா, நம்ம போய் நமக்கு தெரியல, பட் அவரோட டியூட்டி தான் அவர் செய்கிறார். அவர் டியூட்டி செய்யும்போது அவரோட நேர்மைத்தன்மை தெரியுது, உண்மைத்தன்மை தெரியுது.
ம்.
அப்போ ஆப்வியஸ்லி என்ன பண்ணுறாரு, ஓகே நேரம் காலம் வரும்போது சேரும்போது அவர் பார்த்தாரு, இன்னும் 6 வருஷம் தான் இருக்குது, 5-6 வருஷம் தான் இருக்குது, இது தேவையில்லை. ஆனால் அவர் ஒரு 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 இதை நோக்கி பயணிக்கிறாரு, நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம், நம்மளும் சேர்ந்து அவரோட பயணிப்போம், விட்டுட்டு வர்றாரு. நீங்கள் அப்படி எடுங்க, எதுக்கு விட்டுட்டு வரணும்?
ம். இல்லை, இப்போ என்னன்னா, இப்போது ஐஆர்எஸ் அவர் அருண்குமாராக இருக்கட்டும், மற்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இவங்களாம் இணையறத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு ரீசன் வந்து தவெகவுடைய கொள்கைக்காக தான் நாங்கள் இணைஞ்சோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இப்ப தவெக வந்து எந்த அளவுக்கு கொள்கையில உறுதியாக இருக்கிறாங்கன்னு ஒரு கேள்விகளை வெளியிலிருந்து எழுப்புறாங்களே.
என்ன கொள்கையில் உறுதியா இல்லை சார்?
இல்ல
திராவிடம் தமிழ் தேசியம் இரண்டும் இரண்டு கண்கள் சொல்லிட்டார். கரெக்டா? இந்த ரெண்டுத்தையும் தான் பண்றாரு. ஒரு ஒரு வாட்டியும் இவங்க வந்து இப்போ இந்த 4 நாள் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஏங்க வந்து நம்மளோட சென்னை கார்பரேஷனில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, தமிழ் தாய் வாழ்த்து ஏன் பாடலன்னு கேட்குறாங்க.
இல்ல நீங்க
அதுக்கு அந்த அம்மா பதில் சொல்லாமல் ஏந்து ஓடுது. இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? ஒரு ஒரு இருங்க, வர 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 இருங்க வர இருங்க.
இல்ல நான் கேட்கிறேன்.
நீங்கள் கொள்கை வரலன்னீங்களா, அதுக்கு நான் பதில் சொல்லிடணும்ல. எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடாமல் இருந்திருக்காங்களா? இல்லைன்னா ஒரு ஒரு முறையும் அந்த தமிழ் இதுக்காக உயிர் நீத்த அந்த தியாகிகளுக்கு வந்து மரியாதை செலுத்தாமல் இருந்திருக்காங்களா? எல்லா தமிழோட பிரச்சனைகள் நாட்டுக்கு வரும்போது எதுவாக இருந்தாலும் நின்று இருக்காங்க. திராவிடம்னு வரும்போது ஒரு இன்க்ளூசிவ்னஸ், அதில் வரும்போது எப்போ திராவிட கொள்கையும் பாஜக கொள்கையும் இரண்டும் இரண்டு துருவங்கள், ரெண்டும் ரெண்டு போல், இது நார்த் போல் சவுத் போல் மாதிரி. அப்போ ஒரு ஒரு முறையும் வரும்போது அதுக்கு எதிர்த்து குரல் கொடுத்து தானே இருக்காரு. ஸோ எல்லா விதத்துலையுமே அவரோட கொள்கையை இருங்க, எல்லா விதத்துலையுமே அவரோட கொள்கையை சரம் காட்டி காட்டுறாரு.
இல்ல அதுக்கு தான் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இல்ல இல்ல நான் கேட்டுறேன் ஒரு இல்ல சேர்த்து சொல்லுங்க, சேர்த்து சொல்லுங்க.
அப்போ ஒரு அப்போ இருங்க முடிச்சுறேன், அதுக்கு டைல்யூட் ஆகக்கூடாது. ஒரு ஒரு முறையும் அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு, கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற அம்பேத்கர் சொன்னது போல், நமது பெரியார் சொன்னது போல் அப்படின்னு சொல்லிட்டு, காமராஜர் சொன்னது போல் அப்படின்னு சொல்லிட்டு, செய்தது போல், அம்பேத்கர் சொன்னது போல் பெரியார் சொன்னது போல் சொல்றாரு, ஆனா காமராஜர் செய்தது போல் அப்படின்றார். அப்ப எல்லா இடத்துலையுமே தான் எந்த கொள்கையை எடுத்து வச்சிருக்காரோ அந்த கொள்கையை நோக்கி தானே பயணிக்கிறாரு. இதுல எங்கேருந்து அவர் வெளியில வந்தாரு?
இல்ல அதாங்க, இப்போ கொள்கை இல்ல கொள்கை அப்படின்னா
சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒண்ணா? இப்போ seeman அண்ணன் மாதிரி இல்ல, இப்ப seeman அண்ணன் மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை தூக்கி பிடிச்சிட்டு இப்போ வந்து மாத்தி பேசுறாருன்னு சொல்லுங்க, ஏத்துக்கலாம்.
இல்ல அதாங்க, இப்போ நீங்க சொன்ன அந்த இடத்துக்கே வரேன்.
அந்த மாதிரி எதுவும் இல்லைல்ல.
இப்போ இதே seeman அவர்கள் தவெகவுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய பெரியாரை இழிவுபடுத்தி பேசினார். அது குறித்து எந்த இடத்துலையுமே தவெக எந்த ஒரு விஜய் அவர்களோ தவெகவோ நேரடியாக எந்த அறிக்கைகளும் நேரடியாக கண்டனமும் தெரிவிக்கலை. அதே போல இப்போது நீங்க பார்க்கக்கூடிய தமிழ் தேசியம் அவங்களுடைய இன்னொரு கொள்கை, கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு தமிழ், அதாவது தமிழ் இருந்தால் கன்னடம் உருவாகுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பேசுறாரு, பெரிய சர்ச்சையாகுது. இன்னைய வரைக்கும் அந்த படம் வந்து அங்கே வெளியிடப்படலை. ஆனால் அந்த சர்ச்சை கொடுத்து விஜய் அந்த சர்ச்சை குறித்து இல்லை அது தனி.
பரவாயில்லைங்க, அவங்க சந்தோஷப்படுங்க, அவங்க வந்து அவங்க ஹாப்பிங்க, அவங்களாம் அது
இன்னைய வரைக்கும் தவெக தமிழ் தேசியம் தன்னுடைய கொள்கைன்னு சொல்லக்கூடியவங்க, திராவிடம் சொல்லக்கூடிய பெரியாருக்கு அவங்க எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. தமிழுக்கு ஒரு பிரச்சனை, அவர் சார்ந்த துறைக்குள்ள ஒரு தமிழ் சார்ந்த படத்தை வெளியிட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து அமைதியா இருக்கிறார். அப்புறம் என்ன கொள்கையில உறுதின்னு ஒரு கேள்வி இருக்குங்களா?
இல்லைங்க. இதில் ரெண்டு விஷயமா பார்க்கணும் நீங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்டது வந்து பெரியாருக்கு எதுவும் சொல்லலை seeman அண்ணன்னு சொன்னீங்கல்ல. இப்போ விஜய் நான் வந்து அதுக்கு ப்ரொவோக் பண்ணுறாரு இல்லை ரியாக்ட் பண்ணுறாரு வச்சுக்கோங்களேன், ப்ரொவோக்கில் ரியாக்ட் பண்ணுறாரு வச்சுக்கோங்களேன். எங்களை மாதிரி ஒரு துக்குடா கட்சி, நான் மற்றவங்க சொல்லுவேன், நானே வச்சுப்போமே, என்ன மாதிரி ஒரு துக்குடா கட்சிகள் என்ன பண்ணுவானுங்க, சின்ன கட்சிகள் வச்சுங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சூப்பர்ரா லைம் லைட்டில் வரலாம்டா அப்படின்ட்டு நாளைக்கு வேலு நாச்சியாரை பற்றி பேசுவாங்க, அஞ்சலி அம்மாவை பேசுவாங்க, காமராஜர் வந்து என்னைக்கு தலைவர் கிடையாது, அவர் ஒரு ஜாதி கட்சி தலைவர் ஆகிட்டாரு, சம்திங் ஏதாவது ஒன்று, அம்பேத்கர் இதில் ஏதாவது ஒன்று சொல்லும்போது அப்போ நாளைக்கு என்ன கேட்பீங்க, seeman பெரியாரை பற்றி பேசும்போது எதிர்த்த விஜயன்னா இப்போ வந்து காமேஷ் எதிர்க்கும்போது ஏன் இதை சொல்லலை?
ம்.
அப்போது அப்போ வந்து அவர் கொள்கை தலைவர் ஆகலையா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும்.
இப்ப கமல்ஹாசன் கர்நாடகா, இப்ப கர்நாடகா விஷயத்துக்கு ம்.
இருங்க, நான் வரேன் சார், வரேன். ஃபர்ஸ்ட் கேள்விக்கு நான் முடிச்சிடுறேன். அப்போ இந்த இடத்துல எல்லாருமே விஜய் அண்ணாவை பேசினா ஒரு லைம் லைட்டுக்கு வரலாம், ஒரு பப்ளிசிட்டிக்கு வரலாம். நேற்று வரைக்கும் யாருனே தெரியாத ஒரு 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 அந்த தொகுதியை தவிர்த்து வெளி தொகுதியில் போயிட்டு நீங்கள் பண்ருட்டி யார் எம்எல்ஏ அப்படின்னு கேட்டால் கூட தெரியாதவங்க நிறைய பேர் இருப்போம். இதுதான் நிதர்சனமான உண்மை. நான் அவரை இழிவுபடுத்துறதுக்காக நான் பேசல, உண்மையை சொல்றேன், நிஜமா
டோல் கேட்டுனாலே அவர் தாங்க ஞாபகத்துக்கு வருவாரு. தமிழ்நாட்டில் டோல் கேட்டுனாலும் அவர் தாங்க ஞாபகத்துக்கு வருவாரு.
சார். நான் கேட்டது பண்ருட்டி எம்எல்ஏ அப்படின்னு நீங்க போயிட்டு திருச்சியில இல்லை அப்படின்னா இங்க கும்மிடிப்பூண்டியில போய் கேட்டீங்கன்னா சரிம்மா, அவ்வளவுதான்.
அரசியல் பார்வைகள் எல்லாருக்கும் அவரை தெரியுங்க.
அரசியல்ல இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் தெரியும், அவர் வேற மாதிரி தான் தெரியுமே தவிர தெரியாது. ஆனா இன்னைக்கு அவர் லைம் லைட்ல பேசப்பட்டுட்டு இருக்காரு. என்ன காரணம்? விஜயனா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல வரேன்.
ம்.
ஸோ அப்போ யார் விஜயனாவை இப்போ நான் இப்போ பேசிட்டு இருக்கேன் இல்லையா, நாளைக்கு நான் விஜயனாவை எதிர்த்து ஒரு குரல் கொடுத்தேன்னு வச்சு ஒன்றும் வேணாங்க.
ம்.
அந்த பொண்ணு பேர் என்ன, வைஷ்ணவி.
போய்.
என்ன ட்ரெண்டிங்ல இருந்துச்சு அது 4 நாளா 5 நாளா?
ம்.
அந்த பொண்ணு யாருக்கா தெரியுமா? எதனால எதிர்த்தார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு மிகப்பெரிய ட்ரெண்டிங்ல உட்காந்துருக்குது.
ம். விஷயத்துக்குள்ள வருவோம்.
வர வர அதே ஐயனார் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். அப்போ இவர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா இவரோட வேலை தினம் ரியாக்ட் பண்றது தான் இருக்கும். இவர் இதை நோக்கி வரல.
ம்.
போற்றுவார் தூற்றுற்றும் தூற்றுவார் தூற்றுற்றும் என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நோக்கி அவர் பயணிச்சிட்டு இருக்காரு. எதுக்கு ரியாக்ட் பண்ணும், எதுக்கு? அவரோட டார்கெட் ரொம்ப சிம்பிளுங்க, கரெக்டா இருக்காரு. என் கொள்கை எதிரி பாஜக, என் கொள்கை என் கொள்கை எதிரி பாஜக, என் அரசியல் எதிரி திமுகன்ட்டார்ல.
இல்ல, கமலஹாசன் விஷயத்துல விஜய் ரியாக்ட் பண்ணதுக்கு என்ன காரணம்?
இவங்க ரெண்டு பேருக்கும் கவுண்டர் கொடுக்குறாரா? இவங்க ரெண்டு பேருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காரா இவங்க செய்யற தவறுகளுக்கு? கிளாம்பாக்கத்துல அன்னைக்கு நடந்தது கூட இப்ப நேற்றுக்கு சொல்லியிருக்காரு.
ம். இல்ல, நான் உங்கள்கிட்ட மெயினா கேட்டது
அது தவறா? அப்போ இப்ப வர அப்போ நீங்க எங்கேயுமே இவர் வந்து திசை திரும்பி போறாரு கொள்கையிலன்னு சொன்னீங்களா, அவர் போல. இந்த மாதிரி அவருக்கு தேவையில்லாம அது கமலஹாசன்ல நடந்தது வந்து ஒரு இஷ்யூ. இந்த இஷ்யூல ரெண்டு விதம் பார்க்கணும். ஏன்னா தமிழ் பல பல கோடி தமிழர்கள் இதுல இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க. இவர் ஒரு வார்த்தை சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையாகி நாளைக்கு 2 ஸ்டேட்டுக்குள்ளே வரக்கூடாது, இதை டைல்யூட் பண்ணும். அதுக்கான அசோசியேஷன் இருக்காங்க, அதற்கான அந்த சினிமா வட்டாரத்தில் இருக்கிற சம்மேளனங்கள் இருக்குது, அதை அவர்கள் பேசி தீர்த்து கொள்ளட்டும்னு அமைதியாக இருக்கு. இதுதான் நான் பார்க்குறேன். இது வந்து ஒரு மாடஸ்டான விஷயமா பார்க்குறேன்.
ம். இல்ல எல்லா கட்சிகளும் அதை கண்டிச்சிருக்கிறாங்க.
இது ஒரு மாடஸ்டான விஷயமா பார்க்குறேன்.
இல்ல, எல்லா கட்சிகளும் கண்டிக்கிறாங்க.
அதை தான் நானும் சொல்றேன்.
இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளுகின்ற திமுகல கூட அமைச்சர்களும் அதை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
யார் கண்டிச்சா?
கே நேரு இந்த விஷயத்த தமிழிலிருந்து தான் கன்னடம் உருவானது, கமலஹாசன் பேசியதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னே பேசியிருக்கிறாரு.
என்ன சொல்லியிருக்காரு?
சரிங்களா? அப்படி இருக்கும்போது இதை பற்றி அமைதியாக இருந்த கட்சின்னா ஒன்று அதிமுக, ரெண்டாவது பாஜக, மூன்றாவதாக இந்த விஷயம் குறித்து கருத்து சொல்லாத கட்சின்னா தவெக. இப்போ தவெக எந்த லைன்ல நிற்கிதுன்னு கேட்குறாங்க.
அதை தான் சொல்ல வரேன். இப்போ என்ன பிரச்சனைன்னு நான் சொல்ல வர வச்சுங்க. இப்போது யார் சொல்கிறாங்கன்ற ஒரு ப்ராப்ளம் நான் சொன்னேன் இல்லையா, மெசேஜோட மெசஞ்சர் மேட்டர்ஸ் இங்கே. இப்போது முதல்ல குரல் கொடுத்தது வந்து அண்ணன் seeman அண்ணன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
அது தமிழை சார்ந்தது, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குன்ற ஒரு இஷ்யூக்குள்ளே வருது. ஆனால் விஜயன்னா தமிழ்நாட்டில் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டு கட்சிக்கு ஆரம்பித்தாலும் is a larger leader. அங்கேயும் தமிழர்கள் இருக்காங்க. இங்கே இவர் ஒரு வார்த்தை சொன்னால் அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு அதை பாதிப்பு உண்டு பண்ணும். இப்போ நான் சொன்னேன் வச்சிங்களேன், அது பாதிப்பாகாது. தமிழ்நாட்டுக்குள்ளேயே பெரிய பாதிப்பு வராது. ஏன்னா அந்த மெசஞ்சர் இருக்காங்கல்ல, என்ன லெவலில் இருக்காங்கன்னு. இப்போ யார் எங்கே இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, மேகதாது அணை வேணும், சரிங்களா?
ம்.
இங்கே இருக்கிற காங்கிரஸ் ஆள் செல்வ பெருந்தகை போய் கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? கூடாதும்பார். அதே அங்கே போய் டிகே சிவகுமார்ட்ட கேட்டிங்கன்னா வேணும்பார். ரெண்டு பேருக்கு தலைவர் யார்?
ம்.
ராகுல் காந்தி. ராகுல் காந்தி இதை பற்றி பேசுவாரா?
ம்.
பேச மாட்டார்.
ம்.
அவர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அந்த வார்த்தை இங்கேயும் பிரதிபலிக்கும், அங்கேயும் பிரதிபலிக்கும். நேஷ்னல் லீடர்ஸ், இங்கே தான் விஜய் நான் நேஷ்னல் லீடர் ஆகுறாரு. அதனால அவர் சொல்லும்போது அதுக்கான கவுண்டர் கட்சியோட நிலைப்பாட்டில் தான் சார் சொல்கிறேன்.
கட்சிக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்கணும்ல.
இது வந்து யார் சொன்னா, இது எந்த கட்சி? இப்போ கட்சி தலைவர் சொன்னாரா?
திராவிடமும் தேசியமும் சொல்லலையே விஜய்.
இப்போ அதான் சார் நான் சொல்லிட்டு இருக்கேன், இது பிரச்சனை, இது பிரச்சனை, அதை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன்.
திராவிடமும் தமிழ் தேசியமும் தானே கொள்கைன்னு சொன்னாரு.
இப்போ ராகுல் காந்தி இதை பற்றி பேச மாட்டார்.
ம்.
இதே bjp வாங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா எஸ்ஆர் பொம்மை வந்து வேணுன்றாரு, இந்த பக்கம் அண்ணாமலை கூடாதுன்றாரு.
ம்.
அமித்ஷாவோ மோடி அதை பற்றி பேசுகிறாங்களா? பேச மாட்டாங்க.
ம்.
இதெல்லாம் நேஷனல் லீடர்ஸ் சார். இது வந்து அந்தந்த மாவட்டத்துக்குள் அந்தந்த மாநிலத்துக்குள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் தவிர இரண்டுக்கும் சமமாக இருக்கிறவர்கள் பேச மாட்டார்கள், சொல்ல மாட்டார்கள், சொல்லவும் கூடாது. அது சொன்னால், இது சொன்ன ஒரு சாதாரண விஷயம் ஒரு வார்த்தையில் போனது அது வேற ஒரு எஃபெக்டில் கொண்டு போய் நிறுத்துன்றது தான் இங்கே இருக்கிற பிரச்சனை.
ம்.
First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, தன் படம் ஓடணும், அதுக்கு ஒரு ப்ரொமோஷன்.
ம்.
நான் கூட இவர் ஏன்டா சம்மந்தமே இல்லாமல் இந்த கேள்வி எதுக்கு சொல்கிறார்? இங்கே நான் தமிழை வந்து குறைச்சிட்டோ இல்லாட்டி கன்னடத்தை தூக்கி வச்சு பேசுறதுக்காகலாம் நான் பேசல. எனக்குமே தெரியும் கன்னடத்தை விட தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் எங்கே வேணாலும் உட்காந்து பேசுவேன். ஆனால் கமலஹாசன் ஏன் அதை சொல்லணும், அது ஏன் கரெக்டாக அப்போ சொல்லணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது.
ம். இல்ல, அவரு சகோதரத்துவத்தை வலியுறுத்துற மாதிரி தான் பேசினாரு.
ஒரு பாயிண்ட்டு. சார் தற்செயலாக தான் சொன்னது, அவர் மீன் பண்ணிலாம் சொல்லலை.
ம். ம்.
இதை வச்சு ஏதாவது ஒரு அரசியல் பண்ணணும்லாம் பண்ணல, அவர் நார்மலாக தான் சொன்னார். சரத்குமார்ட்ட இந்த கேள்வி கேட்குறாங்க, சரத்குமார் ஏன் பின்னாடி வாங்குறாரு?
ம்.
அவர் என்ன ஆஸ்பெக்டில் சொன்னார் தெரில, அது ஹிஸ்டோரியன் கண்டுபிடிக்கணும் போகணும்னு. உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா நம்மளோட இது பிரகாரம் எடுத்தீங்கன்னா என்ன, காட்வெல்க்கு முன்னாடியே என்ன ஐரோப்பிய காலத்திலேயே, அவருக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐரோப்பிய காலத்திலேயே தமிழ் மொழி தான் முதல் மொழி, அதுலேருந்து இது வந்ததுன்னு சொல்லிட்டு தான் இதை அவங்க சொல்கிறாங்க இந்த இடத்துல.
ம்.
ஆனால் அது தமிழ் மொழின்னு வைக்க முடியாது, வச்சானா மற்ற இதுனா திராவிட மொழிகளாக மாற்றப்படுது.
ம்.
நான் ஆக்சுவலாக அது தமிழம் தான் வைக்கணும், அதுக்கு பேர் தாய்மொழினால தமிழ் தாய்னு தமிழ் மொழியாக தான் வைக்கணும். சார் இந்த மொழி பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடத்துல வந்து இது நடத்திட்டோம் சார். நம்ம மதுரையில் வந்து மாநாடு நடத்தி இலக்கியமே நடத்தியிருக்கோம்.
ம். ம்.
இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அவர்கள் அரசியல் பண்ணுறாங்க.
ம்.
காங்கிரஸ், அங்கே இருக்கிற காங்கிரஸ் ஒரு அரசியல் பண்ணி கொண்டு இருக்கிறது. அந்த மேகதாது அணை பிரச்சனை இருக்குது, இது அவங்களால சுருத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல, பல பிரச்சனைகள் ஓடுது, இதை எப்படி நம்ம வந்து சரி கட்ட முடியும்?
ம்.
இப்போ இதை பற்றி பேசவே இல்லையே. ஏன் பேசாமல் இருக்கிறாங்க? ஏன்னா 11 பேர் இறந்துட்டாங்க, ஆர்சிபி அப்படியே டவுன் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ அதை எடுத்தாங்கன்னா தேவையில்லாமல் இந்த பிரச்சனை வரும்ன்றனால இது எல்லாமே ஒரு அரசியல். இந்த அரசியல் வேண்டாம்ன்ற ஒதுக்கிட்டு மக்கள் சிந்தனையோட அரசியலுக்குள்ளே போறாரே தவிர, இதில் ரெண்டு விதமாக பார்க்குறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அது தேசிய தலைவர்கள் ரேஞ்சில் இருக்காரு. அவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள தலைவர் கிடையாது. இன்னைக்கு வந்து பெரியாரை காமராஜரையும் தமிழ்நாடு தாண்டி எவனும் கொண்டு போய் சேர்க்கல. ஆனால் இன்னைக்கு அவர் பண்ணால் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாரும் யாரா அந்த பெரியார், யாரா அந்த காமராஜர்னு பார்க்குற அளவுக்கு அவர் வளர்த்துருக்காரு.
ம்.
ஸோ அப்போ அவர் ஒரு நேஷனல் லீடர்.
ம். ம்.
தமிழகத்தில் இருந்தாலும் அந்த நேஷனல் லீடருக்குள்ள ஒரு ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறதுனால அதை தவிர்த்து இருக்கலாம்.
ம்.
First point. ரெண்டாவது, இது வந்து அவர்கள் பேசிக்கொண்டது அது துறை சார்ந்த பிரச்சனை. அந்த துறை சார்ந்த பிரச்சனையை அவங்க தீர்த்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்குது.
ம்.
இப்படிதான் நான் பார்க்குறேன்.
சரி சார். இப்போ இன்னொரு பக்கம்.
AAM business ஸ்கூல்ல MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.